Good morning friends. இன்றைக்கி நம்ம கத்தாழையை பற்றி பார்க்கலாங்க. கத்தாழைக்கு வந்து ஈஸி டு மெயின்டைனுங்க. அதுக்கு மெயின்டெனன்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பாரு, நான் ஒரு சின்ன விதை கத்தாழை விதை வச்சது எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க. இன்னும் நிறைய இருக்குது எனக்கு. இது நான் ஒரு சின்ன கன்று இதை வச்சு அது பல கன்றுகள் வரும். நம்ம பாட்டு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஒரு கண்ணோட நிற்கிது. அது கூட எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து ஹைட்டு அதிகம் இருக்கணுங்க. வித்தை விட ஹைட்டு அதிகமாக இருக்கணும். வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்ல சூரிய வெளிச்சத்தில் இருக்கணும். இது வந்து இன்டோர் பிளான்ட்டு, வெளியும் வைக்கலாம். தண்ணி நம்ம ஒன்ஸ் இன் எ மந்த் கொடுத்தா போதுங்க. தண்ணிக்கு நம்ம டெய்லி ஊற்றணும், பராமரிக்கணும். பராமரிப்பு எல்லாம் ரொம்ப கம்மிங்க. இன்னொரு இடத்த காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த தொட்டியில் இது நல்ல உயரம் அதிகம் உள்ள தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அகலமும் இருக்கிறதுனால இது அதுவே ஸ்ப்ரெட் ஆகிக்குது. நம்ம ஒன்று தான் வச்சோம், ஒரு சின்ன கன்று தான் வச்சோம், நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம ரீபிளான்டிங் நிறைய தொட்டிக்கு மாற்றலாம். இன்னும் நிறைய தொட்டியாக அதை மாற்றணுன்ட்டு இருக்கேன். பாருங்கள், இன்னொரு தொட்டி காமிக்கிறேன். எனக்கு எல்லாம் ஒவ்வொரு தொட்டிலையும் கத்தாழையும் வச்சுருப்பேங்க. ஏன்னா கத்தாழை வச்சா கூட வைக்கிற செடியும் நல்லா வளருது. நான் அதை அனுபவபூர்வமாக பார்த்தேன். அதனால் ஒவ்வொரு தொட்டிலையும் கத்தாழையும் வைப்பேன். அது கூட என்ன செடி வைக்கணுமோ அதையும் சேர்த்து வச்சுருவேன். இங்கே பாருங்கள், அந்த கத்தாழை ஒரு தொட்டியில் வச்சுட்டு அது கூட மல்லி குச்சி தாங்க நட்டேன். பதியம் கூட பண்ணலை. மல்லி குச்சி எடுத்து நட்டேன். மல்லி செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ எனக்கு thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.